ராமநாதபுரத்தில் சாலை பாதுகாப்பு விழிப்புணர்வு இருசக்கர வாகன பேரணி மாவட்ட ஆட்சியர் சிம்ரன் ஜித் சிங் காலன் தொடங்கி வைத்தார். மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளர் ஜி சந்தீஷ் தலைமையில் நூற்றுக்கும் மேற்பட்ட போலீசார் தலைக்கவசம் அணிந்து ஆறு கிலோமீட்டர் வரை பேரணியில் பங்கேற்றனர். தமிழகத்தில் சாலை பாதுகாப்பு விழா ஒவ்வொரு ஆண்டும் ஜனவரி மாதம் கொண்டாடப்பட்டு வருகிறது. ராமநாதபுரம் மாவட்ட ஆட்சியர் அலுவலக வளாகத்திலிருந்து சாலை பாதுகாப்பு வார விழாவை ஒட்டி இருசக்கர வாகனத்தில் விழிப்புணர்வு பேரணி மாவட்ட ஆட்சியர் சிம்ரன் ஜித் சிங் காலன் கொடியசைத்து தொடங்கி வைத்தார். இதில் மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளர் ஜி சந்தீஷ் தலைமையில் நூற்றுக்கும் மேற்பட்ட போலீசார் பேரணியாக மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் இருந்து தொடங்கி பாரதி நகர், பழைய பேருந்து நிலையம், சாலை தெரு, அரண்மனை, சிகில் ராஜவீதி, கேணிக்கரை புதிய பேருந்து நிலையம், ஆட்சியர் அலுவலகம், அம்மா பூங்கா பகுதியில் நிறைவடைந்தது. இருசக்கர வாகன விபத்தில் தலைக்கவசம் அணிந்து செல்வதால் முற்றிலும் உயிரிழப்பு தவிர்க்க முடியும் என்பதை வலியுறுத்தும் விதமாக மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளர் ஆறு கிலோமீட்டர் தொலைவுக்கு இருசக்கர வாகனத்தை இயக்கிச் சென்றது பொதுமக்களிடையே பெரும் வரவேற்பு பெற்றது. இந்த நிகழ்ச்சியில் வட்டார போக்குவரத்து அலுவலர் ஷேக் முகமது, வட்டார போக்குவரத்து ஆய்வாளர்கள் செந்தில்குமார், பத்மபிரியா மற்றும் அரசு அலுவலர்கள், ஓட்டுநர் பயிற்சி பள்ளி நிறுவனர்கள், புதிய வாகன விற்பனையாளர்கள், பொதுமக்கள் உட்பட பலர் கலந்து கொண்டனர்.
ஆ சார், அப்படியே அப்படியே. வேணாம். ஆ, ரைட், ஓகே ஓகே. கொஞ்சம் பின்னாடி வாங்களேன். கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் பின்னாடி வாங்க.